தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து வடகிழக்கு பருவமழை விடைபெற்றுவிட்டதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். உரிமைகளுக்காக போராடிய விவசாயிகளை சிறையில் அடைத்ததற்கு anbumani ramadoss கண்டனம். உழவர்களின் முதல் எதிரி திமுக தான் என சாடல். பெங்களூரு மாநகராட்சி தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் நடைபெறும் என கர்நாடக மாநில தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. லடாக்கின் லே பகுதியில் ஐந்து புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தலைநகர் டெல்லியிலும் உணரப்பட்டதாக தகவல். சென்னை பெருநகர தொடர்வண்டிகளில் அதிகாரிகள் அவ்வப்போது திடீர் ஆய்வு மேற்கொள்ள வேண்டுமென உயர்நீதிமன்றம் ஆணை. விருதுநகர் மாவட்டம் சுக்கிரவார்பட்டியில் புதிதாக மதுக்கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. திருப்பத்தூரில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு மாத விழிப்புணர்வு ஊர்வலத்தில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் பங்கேற்பு. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கரிக்கோழியை கையில் ஏந்தி விவசாயிகள் போராட்டம். ஒன்பது விவசாயிகளை கைது செய்ததற்கு எதிர்ப்பு. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தெப்பத் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. புதுச்சேரியில் கோழி இறைச்சியை திருடி விற்ற கடை ஊழியர்கள் நான்கு பேர் கைது. சிறுக சிறுக திருடி எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்தது அம்பலம்.